Aadhi Bharathi serial நாளைக்கு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதிக்கு வந்து வாசு தான் ஆதி மூலமாக வந்திருக்காங்க, மறுபிறவி எடுத்த மாதிரி அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதை வந்து தூக்கம் வராமல் தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மணி 2 ஆகுது. இந்த மனுஷன் வந்து குத்துக்கல் மாதிரி நல்லா தூங்குறாப்புல. முக்கியமாக விஷயம் பேசலான்னு வந்தால் பேச முடியுதா, பேசவே விடாமல் தூங்குறாப்புல அப்படின்னோடனே டக்குன்னு ரத்தனம் எந்திரிச்சிடுறாங்க. நடுராத்திரி 2 மணி ஆகுது, இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன உங்களை மாதிரி என்னால் நிம்மதியாக தூங்க முடியலையே, உனக்கு என்ன கஷ்டம், இப்போ வந்து எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க, கத்தாமல் சொல்லு அப்படின்னோடனே, கல்யாணத்துக்கு வந்து உங்களுக்கு அக்கறை இருக்கா இல்லையா, பாரதியும் தமிழையும் வந்து நான் துரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஓ அது ஒரு விஷயன்ட்டு அது வேறு 2 மணிக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா, அதான் சொல்லியிருக்கேன்ல ஜோசியர் வந்து ஊருக்கு போயிருக்காரு, அவர் வந்தோடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு மனசே சரியில்லை, அந்த ஃபோட்டோவை வந்து வரைஞ்சதை கிழிச்சு போட்டு பாரதி வந்து தமிழை அடித்ததுலேருந்தே ஏதோ ஒரு தப்பாக நடக்க போகுதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்குள்ளே வந்து அவன் அப்படி இப்படி தான் இருக்கான், இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னா துரையை வந்து திருந்த வாய்ப்பு இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கள், அவர் ஒருத்தர் தான் ஜோசியராக, என்ன வேறு யாரையா வச்சு பார்த்துக்க வேண்டியதுதான் கல்யாணத்தை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ சொல்கிறேன், அப்புறம் மறுபடியும் படுத்து தூங்குறாரு, இவர்கிட்ட எப்படி நம்ம புரிய வைக்கிறேன்னே தெரிலன்னு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி பாரதி கிட்ட வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்க, வாசு வாசு பாரதி நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு எந்திரிச்சு வராங்க. வந்தோடனே வாசு நீ என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், என்னைய வந்து ஏன் வந்து வாழ்க்கையில் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு எப்போ பார்த்தாலும் நீ முடிவு எடுத்துக்கிட்டே இருக்க, நான் வந்து உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், என் உயிர் வேணால் உன்னை விட்டு போயிருந்திருக்கலாம், தவிர நான் மறுஜென்மம் எடுத்து பிறவி வந்தாவது உன்னை வந்து நான் உன் கூட சேர்ந்து நான் வாழலாம்னு நினைக்கிறேன், நீ தான் விடாமல் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து என்னாச்சு, ஏன் இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டே இருக்க, என்னை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி வாசு வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே காமிச்சோன்னா பாரதி வந்து என்னை விட்டு போகாதன்னொன்னே வாசு கிட்டக்க வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா இந்த ஃபேஸ் வந்து மறைஞ்சிட்டு ஆதியோட ஃபேஸ் வந்து அப்படி நிற்கிது. ஆதி வந்து நிற்கிறத பார்த்தோன்னா டக்குன்னு அதிர்ச்சி ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி அப்போ நீங்கள் தான் வாசு உருவத்தில் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னா டக்குன்னு பார்த்தா அந்த ஃபேஸ் வந்து மறைஞ்சு போயிடுது. மறைஞ்சோன்னா வந்து டக்குன்னு அதிர்ச்சி ஆகி எந்திரிக்கிறாங்க நம்ம பாரதி. பார்த்தா அது எல்லாமே வந்து கனவுல வந்திருக்கு. உடனே வாசு ஃபோட்டோ முன்னாடி போனோன்னே, வாசு நான் இது வரைக்கும் வந்து எல்லாமே நீ சொல்லி தான் நடந்திருக்கு என் வாழ்க்கையில், நீ வந்ததே அவ்வளோ சந்தோஷம், என்னை விட்டு போகணுன்னு நீ தான் விருப்பப்பட்டு போயிட்ட, இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கலாம், ஆனால் உன் உருவத்தில் வந்து ஆதியை நீ காமிக்கிறேன்னா நிச்சயமாக நான் என்ன புரிஞ்சுக்கணும், நீ தான் என்னை வந்து வழி நடத்தணும், இனிமேல் நான் எதை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல, என் வாழ்க்கையில் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் ஆதியை பிரியறதுக்கு எனக்கும் மனசுக்கு சங்கடமாக தான் இருக்கும், இனிமேல் பொறுப்பு வந்து உன்கிட்ட நான் விட்டுற போகிறேன், நீ என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் ஏது நடக்கணும் நீ முடிவு பண்ணுறியோ அதுபடியே கொண்டு போகட்டும் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பாரதி வந்து தமிழை அழைச்சிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு கோயிலுக்கு மனசே சரியில்லை, சரி வா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே போகலான்ட்டு வராங்க. அங்கேருந்து கிளம்புறப்ப வந்து தடுக்கி விடுது பாரதிக்கு, தும்மல் வருது. வந்தோடனே வந்து மரகதம் தடுத்து நிறுத்துறாங்க. கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடலாங்க அவங்க பாரதியை. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ஆதி வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து கேசவன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு மச்சான், நான் வேணுன்ட்டே வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, என்னால் தானே எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு அப்படின்னா, சரி விடு, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ டைம் கொடுத்துருக்கேன், அப்படி இருந்தும் என்னை வந்து பிரியணும்னு நினைக்கிறாங்கன்னா அது என்ன காரணம்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு சொன்னோன்னே, இத்தனைக்கும் அவங்க வேணால் வந்து புரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவங்க சொல்லி தமிழ் என்னை புரிஞ்சு என்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறா பார்த்தியா, அந்த அளவுக்கு வந்து நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியல, என் மனசே தாங்கலை. அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நான் என்னால் மனசு வந்து தவியாக தவிக்குது, அவங்கள பார்க்காம என்னால் ஒவ்வொரு நிமிஷம் ஏங்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த விஷயம் ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கேசவன்ட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப, உன்னோட காதல் வந்து ரொம்ப புனிதமானதுடா, நீ இவ்வளோ தூரம் பாரதி மேலே பாசம் வச்சிருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு என்னை மன்னிச்சிடுறா, நான் தான் பிரியறதுக்கு உண்டான காரணமாயிட்டேனே அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. சரி விடு, நடக்கிறது தான் நடக்கும், எனக்கு மனசு சரியில்லை, இங்கேருந்து கிளம்புற திங்ஸ் எல்லாமே சூட்கேஸில் எடுத்து வச்சுட்டு இருக்கப்ப நம்ம கோயில் போயிட்டு வந்துடலாமே, அப்போ தான் கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரப்போ கேசவன் வரப்போ கேசவன் வந்தோடனே சாரதாம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் ஒன்றால தான் நடந்துச்சுல, நான் சொல்லாதன்னு சொல்லி நீ சொல்லிட்டல, அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். எப்படியும் வந்து ஆதியை வந்து பாரதி பார்த்து பேச போகிறது கிடையாது, அதனால் வந்து நடக்கிறது நடக்கட்டும், என் பையனை வந்து நான் தனியாகவே தைரியமாக அழைச்சிட்டு போன மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே ஆதி கீழே வந்தோடனே கால் தடுக்கி விடுது பாரதிக்கு தடுக்குன மாதிரியே. உடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க கேசவன். அம்மா அவனுக்கு தான் பிடிச்சிருக்குல்ல, அவனை ஏன் நீங்கள் சேர்த்து வைக்க மாட்டேறீங்க? ஒரு காலத்தில் ஆதி வந்து உயிரோடு இருந்தாலே சந்தோஷம்னு நீங்கள், இப்போ வந்து அவன் நல்லா இருக்கான், அவன் ஆசைப்படுற வாழ்க்கையை நீங்கள் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? பாரதிக்கு என்னம்மா குறை அப்படின்னு ஆதி வந்து கேட்க ஆரம்பித்தோடனே, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுமா, ஏம்மா உனக்கு வந்து பாரதியை ஏற்றுக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டோடனே, சொல்லட்டுமா, எனக்கு பாரதியை கண்டாலே சுத்தமாக பிடிக்கல, அதுதான் காரணம், மற்றபடி வேறு எதுவும் காரணம் கிடையாது. என் பையனும் கூட வாழ்கிறதுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பேச்சையே எடுக்காதீங்க இனிமே அப்படின்னு சொல்லி அதிரடியாக போய் எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.